அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Inbatamil information sharer academy. Bharathidasan பல்கலைக்கழகம் தொலைக்கல்வி மற்றும் இணையவழி கல்வி மையத்திலிருந்து நம்ம முதுகலை நவம்பர் தேர்வுக்குரிய அல்பருவ தேர்வுகள் நடத்துவதற்கான அறிவிப்பு வந்து இங்கே வெளியாகிருக்கு. பிஜி நான் செமஸ்டருக்கான எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் தான் இங்கே ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா தேர்வு கட்டணம் விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க. எதற்கு எவ்வளவு நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்ற விவரங்களை இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவ செயலாக்க கட்டணம் அப்ளிகேஷன் ப்ராசஸிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் வந்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தது மதிப்பெண் பட்டியல் கட்டணம் 150 ரூபாய் வந்து நீங்கள் செலுத்துவதாக இருக்கும். அடுத்தது வந்து எழுத்து தேர்வு ஒரு பேப்பர் இருக்குன்னு ஒவ்வொரு தாளுக்கும் 200 ரூபாய் வந்து நீங்கள் செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருந்தால் ப்ராக்டிக்கல் ப்ராஜெக்ட் இது மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கும் எவ்வளோ எவ்வளோ ஃபீஸஸ் வந்து இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. கால தாமதமின்றி கட்ட வேண்டிய கடைசி தேதி, இறுதி தேதி பார்த்தீங்கன்னா 2024 புதன் அன்று நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் கால தாமதமின்றி நீங்கள் கட்டக்கூடிய இறுதி தேதி. அடுத்தது கால தாமதம் கட்டணம் 354 ரூபாய் வந்து ஜிஎஸ்டியோட இங்கே வாங்குறாங்க. ஸோ கால தாமதமின்றி முன்னாடியே வந்து 11/12/2024க்குள்ளே நீங்கள் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 18/12/2024 புதனன்று முடிகிறது. கூடுதல் தாமத கட்டணத்துடன் 944 ரூபா வந்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் கட்டுற தேதி பார்த்தீங்கன்னா 2/1/2025 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் பல்கலைக்கழகத்திற்கு வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 2/1/2025 வியாழன் அன்று வந்து சேர வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் வருதுன்னா மேபி ரிஜெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எந்தெந்த டேட் வந்து சொல்லியிருக்காங்களோ கால தாமதமின்றி கட்டக்கூடிய நேரத்தையும் கால தாமதமாக கட்டக்கூடிய நேரத்தையும் இந்த மூன்று படிநிலையிலையும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு எது வந்து சரியாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் குயிக்காக பண்ணுறது சரியாக இருக்கும். அதே மாதிரி தேர்வு தொடங்கும் நாள் அப்படின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. 22/1/2025 பிஜி நவம்பர் நான் செமஸ்டர் தேர்வுகள் வந்து தொடங்க இருக்கிறது. இந்த தேர்வுகள் வந்து 22ஆம் தேதியிலேருந்து தொடங்க ஆரம்பித்து அதிலிருந்து நமக்கு தேர்வுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கும். அதுக்கான ஷெட்யூல் வந்து தேர்வு கால அட்டவணை வந்து விரைவில் வந்து நமக்கு வெளிவரும். அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ பண்ணி பேசுகிறேன். அப்புறம் வந்து இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து எப்படி கட்டணும் அப்படின்றதையும் நம்ம சேனல்லே ஏற்கனவே வந்து போட்டிருக்கோம். இந்த ஃபீஸஸ் எல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆன்லைனில் பே பண்ணணும். யூனிவர்சிட்டியோடைய எஸ்பிஐ கலெக்டில் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸை வந்து பே பண்ணிவிட்டு யூனிவர்சிட்டிக்கு வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். இந்த ப்ராசஸில் மட்டும் குளறுபடி பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை வந்து ஆன்லைனில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் வந்து போஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. அது இவ்வளோ தூரம் நீங்கள் அப்ளை பண்ணியும் வேஸ்ட்டுன்னு தான் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுட்டு கரெக்டாக பண்ணுங்கள். அப்ளிகேஷன் வந்து நமக்கு வந்து யூனிவர்சிட்டி வெப்சைட்லேயே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய பர்பஸ்க்காக நானும் வேணாம் அந்த அப்ளிகேஷனுடைய லிங்க்கை இங்கே இதில் சேர்க்குறேன். இது போன்ற காணொளிகளுக்கு நம்மளுடைய இன்ப தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரட் அகாடமியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து பயன்பெறச் செய்யுங்க. மிக்க நன்றி, வணக்கம்.